இது Tamil One film channel. இன்னைக்கு முனிரத்னம் அவங்களோட வீடியோஸ் வந்து பார்த்துடலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இது மணி பிளான்ட்டு நல்லா வளர்ந்துருக்கு. இது வந்து வெத்தலைக்குடி. இது வந்து கீரை. ஏற்கனவே இதில் ஒரு முறை எல்லாம் கீரை எடுத்துட்டு செஞ்சு முடிச்சுட்டு இப்போ திரும்ப பயிரிட்டிருக்கேன். இது வந்து சிறுக்கீரை. இதில் வந்து புதிதாக வந்து கீரைங்களை வந்து பயிரிட்டிருக்கேன். இது வந்து இந்த கீரையும் இந்த கீரையும் வந்து எப்போ இது என்ன பார்க்குற
மணத்தக்காளி.
மணத்தக்காளி கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. இதில் ஒரு பேட்ச் வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு அரைக்கீரை. இதில் புதுசாக வந்து கீரை வந்து பயிரிட்டிருக்கேன். இது வந்து வெங்காயம் தாளாருக்கு கூட சமையல் செய்யலாம். மற்றபடிக்கு விளைய விளைச்சலும் விடலாம். இது நெல்லிச்செடி கொய்யா. ஆரம்பத்தில் இருந்ததற்கும் இப்போதுக்கும் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இது வந்து அத்தி மரம், பப்பாளி மரம். இது வந்து ஊடு பயிரை வந்து பயிரிட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சு மாடி வரைக்கும் போயிருக்கு. இதெல்லாம் வந்து கீரை வகையில் பார்த்துட்டோம், செடியை பார்த்தோம். இப்போ வந்து காய்கறி வகையில் பார்க்கலாம். இது தக்காளி செடி இப்போ தான் பயிரிட்டிருக்கேன். தக்காளி இது ஏற்கனவே வந்து பயிரிட்டது. பூவு பூவோடு இருக்குது தக்காளி செடி. மிளகாய் செடி பாருங்கள், இதுவும் வந்து பூவோடு இருக்குது, காய் காய்க்கு சமைக்கலாம். அவரை செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கொடி ஏறி இருக்குது. வெண்டை வெண்டை பாருங்கள், காயே வச்சிருக்கு.
வெண்டை வந்து காய வச்சிருக்கு. கத்திரி செடி வந்து பாருங்க, பூவோடு இருக்குது. நல்லா பெரிய செடியாக நல்லா நல்லா வீரியமாக உள்ளது. இது கொத்தவரங்காய் செடி பாருங்கள், பூ வச்சிருக்கு. இது மிளகாய் செடி, மிளகாயை வச்சிருக்கு பாருங்கள். இதிலே ஊடு பயிராக வந்து கொத்தவரங்காயும் போட்டிருக்கேன். இது முள்ளங்கி, இதுவும் கொத்தவரங்காய், இதுவும் கத்திரி செடி. வணக்கம், நன்றி.